Hi, hello, வணக்கம். Good evening. வாங்க, வணக்கம். Welcome, welcome. Like. Hi, hi. Welcome, welcome, welcome. Hi, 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 hi. How are you? You are welcome. I am Tamil Nadu, India. Your country? Hi, வணக்கம், வாங்க. Hi, hello. Your country? Hi, how are you?
Hi, hi. Welcome, welcome. Hi, hi, hi. Welcome. Hi. சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? எந்த ஊர்? ஹாய். சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஹாய். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த ஐ பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஐ பட்டனு. ஹாய், ஹாய், வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய். லைக் பண்ணிக்கோங்க. எங்கேருந்து? Tamil Nadu, India. Your country? வாங்க, வணக்கம். ஹாய், எல்லாருக்கும் welcome. வணக்கம், வணக்கம், வணக்கம். Welcome, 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 welcome. Comment, comment. Thank you. Where are you from? Where are you from? I am Tamil Nadu, India. Comment, comment பண்ணுங்க. Welcome. You are welcome. You are all welcome. Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. You are welcome. Your language? I am Tamil. Your country? Where are you from? Hi. Hi, hi. Where are you? Where are you from? Comment, comment பண்ணுங்க. Hi. Welcome, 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 welcome. Where are you from?
Hi, how are you? How are you? Where are you from? Comment, comment, கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Hi, how are you from? Where are you from? 9 o'clock இங்கே. 9 o'clock 29, 20, 30. Hi. Hi, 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 வணக்கம். Hi, hi, how are you? Where are you from? வாங்க, வணக்கம். எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? கமெண்ட் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் சொல்லுங்கள். ஹாய், வணக்கம். வாங்க, வாங்க, பேசுவோம் வாங்க. வணக்கம், நன்றி. Hi, how are you? வாங்க, வணக்கம். Welcome, you are welcome. Hi, hello, how are you? Hi, hi, hi. வாங்க, வணக்கம், வாங்க, வணக்கம். Good night. வாங்க. How are you? Where are you from? என்னால வலிக்குது, தலை வலிக்குது. Hi, how are you? Where are you from? Tamil Nadu. எல்லாம் வராங்க, ஓடிடுறாங்க, வராங்க, ஓடிடுறாங்க.
Hi. Hi, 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 hi. வாங்க, வணக்கம். Welcome. Where are you from? Hi, hello. Comment சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். Where are you from? I am Tamil Nadu, India. You are country? Where are you from? Fan போடணும், கொசு கடிக்குது. ஃபேன் போட்டால் உங்களுக்கு சவுண்டு வராது, சவுண்டு கேட்காது. ஃபேன் கிட்டி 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 கிட்டி. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். Hi, how are you? Where are you? Hi, hello, வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. ஆம்புலன்ஸ் போகுது. Y Y Y Y. Hi. ஏங்க கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து என்ன கமெண்ட் பண்ணானே பேசலாம். நானே ஆய் ஆய் ஆயின்டே கிடக்குறேன். கமெண்ட் பண்ணுங்க, வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசுவோம். நீங்கள் பேசினா தானே அடுத்தது பேசலாம். எங்கே போங்க.